நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் வந்து நேத்தி ஒரு பிரஸ் மீட்ல பேசியிருக்காரு மக்களே. என்னன்னு பாத்தீங்கன்னா, கள்ளுக்கடைக்கான ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிற ஒரு டைட்டில்ல நாம் தமிழர் கட்சிக்காரங்கெல்லாம் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்திருக்காங்க. என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் கல்லுக்கு மட்டும் ஏன் தமிழ் தடை வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்காரு. இப்ப கல்லுக்கு தடை விதிச்சது சரியா தவறா அப்படிங்கிறத பத்தியும் சட்டம் என்ன சொல்லுது அப்படிங்கிற டீட்டெயிலா பார்க்க போறோம் இந்த பதிவு. அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T V. Naam Tamilar கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் நேத்து கள்ளுக்கடைக்கான ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிற ஒரு டைட்டில்ல ஒரு ஆர்ப்பாட்டம் கண்டக்ட் பண்ணியிருந்திருக்காரு. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வந்த நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் seeman ஒரு பிரஸ் மீட்டை பேசுறப்ப சொல்றாரு, இந்த மாதிரி நீங்க கல்லுக்கு வந்து ஆதரவா இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கீங்களே, இது வந்து அகைன்ஸ்ட் the லா தானே, ஏன்னா கள்ளுக்கடை கல்லு வந்து இங்க பேண்டு தானே சார், அது உங்க மேல வந்து விசாரணை வைப்பாங்க வாய்ப்பு இருக்கே கேட்டது சொல்றாரு. விசாரணை தானே வைக்கட்டும், நான் பார்க்காத விசாரணையா பார்த்துட்டு போறேன், நான் அங்க வந்து பாயிண்ட்ஸ் வச்சிருக்கேன், நான் பேசிடுவேன்ற மாதிரி சொல்லியிருந்திருக்காரு மக்களே. சரி, என்ன பாயிண்ட் அவர் சொன்னாரு அப்படின்னு பார்த்தா, கல்லு அப்படிங்கிறத நான் காய்ச்சலங்க, அது பரம்பரை பரம்பரையா வம்சாவளியா பனைமரத்துல இருந்து வரக்கூடிய பால் தான் கல்லு. ஆனா இங்க வந்து சாராயத்தை காய்ச்சி இங்க இங்க எல்லாருக்கும் கொடுத்து கொலை பண்றான், தாலியா இருக்கிறான். இதுக்கு வந்து இங்க பேண்ட் இல்லை. ஆனா கல்லு இங்க தமிழ்நாட்டுல பேண்டா? ஆனா இதே கல்லு பாண்டிச்சேரியில இருக்கு, கர்நாடகால இருக்கு, கேரளால இருக்கு, ஆந்திரால இருக்கு, அங்கெல்லாம் பேன் பண்ணல, இங்க ஏன் பேன் பண்ணிருக்காங்க, இது காரணம் என்ன அப்படின்னு ஒரு மொட்டையா முடிச்சிருக்காரு மக்கள். சரி, இப்போ இது என்ன காரணம் சொல்ற வராருன்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு டாஸ்மாக் அப்படிங்கிறது அரசு எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. பட் அரசு எடுத்து நடத்த டாஸ்மாக் அப்படிங்கிறதுல மிகப்பெரிய வருமானம் வர காரணத்தினால கல்லு அப்படிங்கிற ஆஸ்பெக்ட் இருந்ததுன்னா எல்லாரும் கல்லு குடிக்க போயிடுவாங்க. ஏன்னா கல் வந்து சீப்பாகவும் இருக்கும், உடம்புக்கு வந்து கெடுதல் இல்லைன்னு சொல்றதுனால அது குடிக்க போயிடுவாங்க. அதனால இங்க பக்கம் டாஸ்மாக்கு அதுக்கான ரெவன்யூ வராம போயிடும் அப்படின்னு இங்க சொல்லப்படுது. அதனாலதான் தமிழ்நாட்டுல டாஸ்மாக் வருமானம் வேணுன்றதால கல்லை ஸ்டாப் பண்ணி பேன் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் மக்கள். சரி, இப்ப நம்ம அலசி ஆராய்ச்சி பார்க்கலாமே. First and first of all, TASMAC அப்படின்ற ஒரு விஷயத்தை உருவாக்கப்பட்டது எங்கன்னா ஜெயலலிதாவுடைய ரெஜிம்ல. அது எப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்து வராங்க, டாஸ்மாக் அப்படிங்கிறது அப்ப கிடையாது. ஏன்னால் தமிழ்நாட்டுடைய ஆல்கஹாலிக் மார்க்கெட்டிங் கார்பரேஷன்ன்றது அப்போ அப்ப கிடையவே கிடையாது. அப்போ ஆல்கஹால் அப்படிங்கிறது ஒயின் ஷாப் அப்படிங்கிற பேர்ல எல்லாரும் பிரைவேட் நடத்திட்டு இருப்பாங்க. ஆஹ் உங்களுக்கு அங்கங்க எப்படி வந்து சாதாரண கடைகள்ல வந்து உங்களுக்கு விற்பனை நடக்கின்றதோ, கமாடிட்டி மார்க்கெட்டிங் நடக்குதோ, அதே மாதிரி நடந்துகிட்டு இருந்துச்சு இங்க ஒயின் ஷாப் அப்படிங்கிற விஷயம். இன்ஃபேக்ட் சொல்லுவாங்க, கிங்ஃபிஷர் அப்படிங்கிற விஜய் மல்லையா பிராண்டு தமிழ்நாட்டுக்குள்ள வரவே இல்லை. என்ன காரணம்னால் தமிழ்நாட்டுல டாஸ்மாக் அப்படிங்கிற இந்த மார்க்கெட்டிங் செக்மெண்ட் வரதுக்கு முன்னாடி வரைக்கும் கிங்ஃபிஷர் பிராண்ட் தமிழ்நாட்டில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கிங்ஃபிஷர் பிராண்ட் இங்க டோட்டலா கிடையாது தமிழ்நாட்டுல ஆயிடுச்சு. ஏனால் இங்க வரும் பொழுது அவருடைய தரத்தை ரொம்ப ரொம்ப ப்ராஃபிட்டை வந்து நிறையாவும் இவங்களுடைய ப்ராஃபிட் கம்மியாகவும் கேட்கறதுனால அது மோரோவர் இங்க நிறைய கமிஷன்ஸ் கொடுக்க வேண்டியது இருக்கிறதுனால உள்ளே கொண்டு வராம விட்டாருன்னு சொல்லிட்டு அவரே ஒரு இன்டர்வியூல பேசியிருப்பார் விஜய் மல்லையா அவர்கள். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை பாத்தீங்கன்னா ஒன் ஃபைன் டே எல்லாம் இயங்கிக்கிட்டு இருக்கு. பிரைவேட் செக்டார்ஸ்ல ஆல்கஹால் மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க, பிரைவேட்டா கடை வைக்கலாம், அதை ஒயின் ஷாப்னு சொல்லலாம், அதுக்கு பெர்மிஷன் மட்டும் வாங்கினா போதும். அந்த ஒயின் ஷாப்ல வந்து பிரைவேட்டா இருக்கவங்களாம் வந்து அவங்களுடைய லிக்கர்ஸ் அங்க அறுக்குவாங்க, இங்க விற்பனை பண்ணி கொடுப்பாங்க. எப்படி டிபார்ட் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் இருக்கோ அதே மாதிரி நடந்துட்டு இருந்து ஒரு காலகட்டங்கள்ல. ஒன் ஃபைன் டே எடுத்தப்போ ஜெயலலிதா என்ன பண்ணிட்டாங்கன்னா டாஸ்மாக் அப்படிங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட்டை உருவாக்கி ஆல்கஹால் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த லாபத்தையும் அரசாங்கம் வேணும்னு சொல்லி கேட்டு அவங்க எடுத்துக்கிட்டாங்க. இது வந்து ஓவர் நைட்ல பண்ண ஒரு குழப்பமா இருந்துச்சு அந்த காலகட்டங்கள்ல மக்களே. இவ ஏன் சொல்றேன்னா இந்த விஷயத்துல டாஸ்மாக் அப்படிங்கிறது ஜெயலலிதாவுடைய காலகட்டங்கள்ல வர வரவழைக்கப்பட்ட ஒரு டிபார்ட்மெண்ட். ஆனால் கல்லுடைய பேன் அப்படிங்கிறது அதுக்கு முன்னாடியே உருவாக்கப்பட்ட ஒரு இது மது விலக்கு அப்படிங்கிறது. சோ கல் அப்படிங்கிறதும் சாராயம் அப்படிங்கிறதும் ஆல்ரெடி வந்துருச்சு அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட். சரி, செகண்ட் பாயிண்ட் பார்க்கலாமே. இப்போ இந்த இடத்துல seeman அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் லாஜிக்கான விஷயம் தான். என்னன்னா, சரி கல் அப்படி பேன் பண்ணிட்டாங்க தான் ரைட்டு. ஆனால் இப்போ ஆஹ் ஆல்கஹாலை குடிச்சு உடம்ப வீணாகி இறக்குறவனை விட கல்லு குடிச்சு இறக்குறவன் அதிகமா இருக்கானா? இப்ப கல்லை நீங்க வாழ வைக்கலாமே, பனைமரங்கள் அதிகமாகுமே, இதனால பல விவசாய வாழ்க்கை மேம்படுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாஜிக்கான பாயிண்ட் சொல்றாரு. இது ரொம்ப ரொம்ப லாஜிக்கான பாயிண்ட் தான், அதை மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இப்ப இதை இதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க தமிழக அரசாங்கம் அப்படின்னு பார்த்தால் வாய்ப்பில்லை. ஏன்னா மக்களே, தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு நமக்கு ரெண்டே ரெண்டு சோர்ஸ் ஆஃப் இன்கம் தான் இருக்கு. ஒன்னு ஃபியூவல், இன்னொன்னு லிக்கர். மற்ற எல்லாமே ஜிஎஸ்டி வரவழைக்கப்பட்டதுனால ஜிஎஸ்டியா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போய் அங்கிருந்து அதுக்கப்புறம் நமக்கு வந்து ரெவன்யூ வருது, நமக்கு வந்து இன்கமா வருது. ஸோ டைரக்ட் டாக்ஸஸ் அப்படிங்கிறது இங்க நமக்கு பெருசா இல்லை, எக்ஸப்ட் ஃபியூவலோட டாக்ஸஸ் இருக்கு, ஆல்கஹால் டாக்ஸஸ் இருக்கு, டாஸ்மாக்னு சொல்றோம். ஸோ இந்த டாஸ்மாக் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுடைய ரெவன்யூவுடைய ஜெனரேஷன்ஸ்ல மிகப்பெரிய பங்கு வகிக்குது அப்படின்னு சொன்னா அது வந்து மாற்று கருத்து கிடையாது, மிகையாகாது. இப்போ அந்த மாதிரியான விஷயத்த கல்லுக்கு ரீப்ளேஸ் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அண்ட் இன்ஃபேக்ட் சொல்லுவாங்க, கள்ளச்சாராயத்துல வந்து கள்ளக்குறிச்சி இறந்தப்போ கேட்டாங்க ஒரு கேள்வி, ஏன் நீங்க சாராயம் குடிக்கிறீங்கன்னு கேட்டப்போ கேட்டாங்க, இல்லைங்க ஒரு பாட்டில் ஆல்கஹால் வந்து ஒரு குவார்டர் வந்து நூத்தி நாற்பது ரூபா விற்கிறாங்க, அடிச்சா ஒண்ணுமே ஏறாது, சப்புன்னு இருக்கும். அதே சாராயம்னா எங்களுக்கு வந்து ஐம்பது ரூபாய்க்கு பாக்கெட் விற்கிறாங்க, ஸோ நாங்க இதை குடிச்சு நாங்க வந்து நாங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருப்போம்பாங்க. இப்போ ஒரு இடத்துல இந்த மாதிரி லோ பிரைசிங்ல டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகும் பொழுது அந்த இடத்த யூஸ் பண்ணிக்கிறாங்க சாராயம் காய்ச்சறவங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா பட்டை சாராயம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது, கெமிக்கல் சாராயத்தினாலதான் வந்து உயிரிழந்தாங்க அப்படிங்கிற விஷயம் வெளியாச்சு. அப்போ அப்பதான் மக்கள் தெரிஞ்சுக்கிறாங்க. நிறைய மக்களுக்கு பட்டைக்கும் வித்தியாசம் தெரிய ஆரம்பிச்சு நம்ம எல்லாருக்குமே. ஸோ இப்படி இருக்கும் பட்சத்துல கல்லுடைய இங்க கமாடிட்டி மார்க்கெட்டிங்குள்ள கொண்டு வராங்க அப்படின்னா ஒரு ஆல்கஹாலுடைய லிக்கர் சேல்ஸோடைய ரேட்டுக்கு இதை கொண்டு வர முடியாது கல். அப்ப கல்லுடைய டிமாண்ட் அதிகமாகும் போது அப்ப வந்து ரேட்டை ஏற்ற ஆரம்பிப்பாங்க. அப்படி கவர்மெண்ட் இந்த கல்லை விற்க ஆரம்பிச்சாங்கன்னா கவர்மெண்டோடைய ப்ரொடக்ஷன் அப்படிங்கிறது கல்லை கண்ட்ரோல் பண்ண முடியாம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்ப லிக்கர் அப்படிங்கிறது மேனுஃபேக்சர் யூனிட்ல பண்றதுனால அவங்களுடைய கண்ட்ரோல் அங்க இருக்கு. கல்ல கண்ட்ரோல் எல்லாம் போகலாம். ஏன்னா நான் யாருன்னா பனை மரம் விற்கலாம், யாருன்னா கல்லை இறக்கி கொஞ்சம் விற்க ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற அந்த அன்கண்ட்ரோல் சுச்சுவேஷன் வந்துருன்றதுனாலதான் ஆல்கஹால் அப்படிங்கிற அந்த செக்மெண்ட்டுக்குள்ள கல்லை பேன் பண்ணது அப்படியே கவர்மெண்ட் விட்டாங்கன்றதை பார்க்க முடிகின்றது. சரி, இப்போ seeman அவர்கள் எதிர்த்து வந்து ஹைகோர்ட் ஏதாவது ரிட்டு போடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் வாய்ப்பு இல்லை. ஏன்னு சொல்றேன் மக்களே, ஆஹ் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ஒருத்தர் பெட்டிஷன் போடுறாரு. தமிழ்நாட்டுல மது விலக்குன்றது வர வர வரவழைக்கிற வழக்குன்னு சொல்றாங்க எல்லா கட்சியும், ஆனா யாரும் வரவழைக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு போனப்போ கோர்ட் என்ன சொன்னாங்க விசாரிச்சுன்னா, மது விலக்கு இல்ல மது அக்செப்ட் பண்றது அப்படிங்கிறது ஒரு நாட் ஒரு ஸ்டேட்டுடைய இன்கம் ஜெனரேஷன் பாயிண்ட் இருக்கிறதுனால it becomes டிபிஎஸ்பின்னு சொல்லிட்டாங்க, Directive principles of state policy. So இதுக்குள்ள கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா படி ஜுடிஷியல் நுழைய முடியாது அப்படின்னு அந்த கேஸை வந்து டிஸ்மிஸ் பண்ணி விட்டாங்க. இப்போ இதே பெட்டிஷன் seeman போறாருன்னு வச்சுக்கோங்க உதாரணத்துக்கு, இந்த மாதிரி மது மட்டும் ஆல்கஹாலை யாரையும் கண்ட்ரோல் பண்ணல, ஆல்கஹால் வந்து சிம்பிளா ஒரு வார்த்தையை மட்டும் போட்டு மது நாட்டுக்கு விட்டு கேளுன்ற மாதிரி வார்த்தையை மட்டும் போட்டுட்டு அவங்க அலோவ் பண்ணி வித்துட்டு இருக்கிறாங்க, கல்லை விற்க மாட்டேங்கிறாங்க, கல்லு சேல்ஸ் கொண்டு வர சொல்லி சப்போஸ் ஹைகோர்ட்டை வந்து ஒரு ரிட்டு போறாருன்னு வச்சுக்கலாமே மக்களே. இது என்ன ஆகும்னால் இது விமர்சனத்துக்கு உள்ளாகும் இந்த வழக்கு. ஏனால் மெட்ராஸ் ஹைகோர்ட்டு மக்கள் கிட்ட போய் கல்லு நல்லதுதான், கல்லு வந்து ஆல்கஹாலிக்கா இருந்தாலுமே அது பரவாயில்ல, அது குடிச்சா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதையும் சேர்த்து விச்சு வித்துக்கோங்க அரசாங்கம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆர்டரை போடவே முடியாது. அப்படி போட்டா என்ன ஆகும்னா மெட்ராஸ் ஹைகோர்ட்டே தமிழக மக்களுக்கு கல்லு குடிங்க நல்லது, அதை நான் சேல்ஸ் நான் ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொன்ன மாதிரி ஆயிடும்னால் இது ஒரு மிகப்பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாக்க உள்ளாக்கப்பட்டு விடும். அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டோட டிபிஎஸ்பிக்குள்ள இது நுழைக்கவும் மாட்டாங்க. ஏன்னா ஒரு ஆல்கஹால் சேல்ஸ் எது பண்ணா தமிழ்நாட்டுக்கு வருமானம் வருது அப்படிங்கிறது அது ஸ்டேட் லெகிஸ்லேட்டிவ் உடைய பவர்ஸ்குள்ள ஜுடிஷியல் நுழைஞ்சு இந்த டிபிஎஸ்பியை வந்து கண்ட்ரோல் பண்ண மாட்டோம், கண்ட்ரோல் பண்ணவும் முடியாது, கண்ட்ரோல் பண்ணவும் மாட்டாங்க. அப்படி ஒரு பெட்டிஷன் போட்டா அது வந்து ஒரு பேசும் பொருளா மாறுன்றதும் இங்க மாற்று கருத்து கிடையாது. அப்படிப்பட்ட பெட்டிஷன் seeman அவர் போடுவதும் வாய்ப்பு இல்லை மக்களே. நேத்து ஆனால் seeman பேசிய விஷயம் அப்படிங்கிறது லாஜிக்கலி கரெக்ட்.
ஆல்கஹால் குடிச்சு அதை வந்து இறக்குறவங்க எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. கல்லு வந்து எங்களுடைய மூதாதையர்களுடைய பானம் தான், அதை குடிச்சு இறப்பாங்கன்னு யாருமே இங்க வந்து எந்த ஒரு இதுவும் ஸ்டேட்டஸும் கிடையாது இந்த இடத்துல. அது ஏன் பேன் பண்ணான்னு கேட்கிறாரு. லாஜிக்கான கொஸ்டின் தான். ஆனால் இது பேன் பண்ணதுக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய எக்கானாமிக்கல் மார்க்கெட் இருக்கு அப்படிங்கிறது சீமானுக்கும் தெரியும். இப்ப seeman சப்போஸ் சிஎம் ஆனா அதை கல்லை கொண்டு வந்துருவாரா அப்படின்னு கேட்டால் அதற்கு வாய்ப்பில்லை. ஏனென்றால் ஆஹ் ஏட்டுச் சுரக்காய் கறிக்கு உதவாதுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க மக்களே. அதாவது நம்ம ஒரு பேப்பர்ஸ்லயும் ஒரு வார்த்தையில பல விஷயம் பேசலாம். ப்ராக்டிக்கலா வரும்பொழுது அந்த கல்லை உள்ள கொண்டு வந்தா இதனால எப்படி ஆல்கஹாலுடைய பிசினஸ் பாதிக்கும் அப்படிங்கிறத அவங்களுடைய மினிஸ்டர் சொல்லும் பொழுது இல்லை அவங்களுடைய செக்ரட்டரி சொல்லும் பொழுது இதனால தமிழ்நாட்டை ரன் பண்றதே கஷ்டமா இருக்கும் இது இல்லைன்னா. ஏன்னா யோசிச்சு பாருங்க மக்களே, ஒரு ஒரு மாசமும் தமிழ்நாட்டுக்கு ஓவர் ஆக்ஷன் எடுத்து பார்த்துட்டீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அரசு ஊழியர்களுடைய சம்பளம்ன்றது ஒரு பெரிய பங்கு வகிக்குது. ஸோ அரசு ஊழியர்கள் சம்பளத்துக்கு அப்புறம் தான் மற்ற எல்லா விதமான ஆஹ் நல நலத்திட்டங்களும் பார்க்க முடியும். அப்போ இந்த ஆல்கஹாலுடைய பிசினஸ் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல ஒரு பெரிய ரெவன்யூ பார்ட்டை பிளே பண்றதுனால அந்த அரசு ஊழியர்கள் சம்பளம் அப்படிங்கிறது ஈஸியா கொடுக்க முடிய அளவுக்கு இருக்கணும். இப்ப அந்த அந்த பிசினஸே ஸ்டாப் பண்ணும் பொழுது அரசு ஊழியர்கள் எல்லாரும் பாதிக்கப்படுவாங்க, இது மாதிரி ஓட்டு வங்கி பாதிக்கப்படும் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சால் திரு seeman அவர்களை வந்து கொண்டு வரவே முடியாது அப்படிங்கிறத பார்க்க முடிகின்றது மக்களே. கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாதுன்னு பார்க்க முடியும். நினைக்கிறேன் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.